வைஷ்ணவனுக்கு எல்லா நாளும் நல்ல நாள் தான். ஏன் என்று சொன்னால் அவன் இந்த கிரகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நான் சொல்றது வழக்கம். ஒரு வைணவனுடைய வாழ்வை எப்பொழுதுமே எப்ப என்ன வைணவன்னுட்டு சாதாரணமாக இருந்தா கிடையாது. எப்ப ஆச்சாரியன் சரணாகதி அடைஞ்சு எல்லாம் அவனே என்னட்டு தன்னை ஒப்படைச்சிட்டானோ இனிமே அவன் பாரம் அவனுக்கு கிடையாது. கூரத்தாழ்வாருக்கு அவருக்கு 2 பசங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும். அவங்க அம்மா சொல்றாங்க, கூரத்த ஆண்டாள் சொல்றாங்க, ஏங்க டெய்லி பெருமாள் கிட்ட போறீங்களே, நீங்க ஒரு பிரார்த்தனை வைக்கக்கூடாதா? இந்த மாதிரி பசங்களுக்கு கல்யாணம் ஆகணுமே. அப்போ பசங்களுக்கு கல்யாணம் ஆகிறது சிரமம்ங்கிறது அந்த காலத்திலே இருந்திருக்கு. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடும், பசங்களுக்கு எப்போ நான் சொல்றது கூரத்தாழ்வான் இல்லாட்டி அவங்க ஏன் சொல்லணும் இல்லையா? நீங்கள் பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அவர்? இன்னைக்கு போகிறேன்னா போன உடனே நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் பெருமாள் அவருக்கு ரொம்ப வேண்டியவர், கூட போய் புராணமெல்லாம் படிக்கிறாரு, எல்லா சொத்தையும் பெருமாளுக்காக விட்டுட்டு ராமானுஜர் கூட வந்தார். ஆச்சாரிய அபிமானம் இருக்குது, பெருமாள் அபிமானம் இருக்குது, ரெண்டு ரெண்டு கையில் இருக்கும் பொழுது அப்புறம் வேற என்ன குறை அப்படின்னுட்டு நினைக்கிறார். அவர் என்ன சொல்லலாம், நான் போய் உனக்காக பிரார்த்தனை பண்ணலாம்னு சொல்லலாம். உடனே அவர் கேட்கிறாரு, நான் எதுக்காக பிரார்த்தனை பண்ணணுங்கிறார். திருத்தந்தையாரான கூரத்தாழ்வான், நான் எதுக்காக பிரார்த்தனை பண்ணணும்? ஏங்க உங்க பிள்ளைங்க கல்யாணத்துக்கு நீங்க தானே பிரார்த்தனை பண்ணணும். அப்ப சொல்றாரு, அவன் குடும்பத்துக்கு நான் கரை விதவைங்கிறார். இது பெருமாளுடைய குடும்பம், இது பெருமாளுடைய பிள்ளைங்க, அவங்க பெருமாளுடைய பிரசாதத்திலே வந்த குழந்தைகள் தான் பராசரப்பட்டார். அப்ப பெருமாளுக்கே அந்த அக்கறை இல்லாட்டி போனா நான் பிரார்த்தனை பண்ணணுமா? பெருமாள் அன்னைக்கே போயிட்டு அவர் அங்கே இருக்கக்கூடிய 2 வைஷ்ணவர்கள் கனவுல போய் உங்களுடைய பெண்ணை வந்து நீங்க கூரத்தாழ்வானுடைய பிள்ளைகளுக்கு மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கனவிலே ஆங்கிட்டு அந்த திருமணம் ரொம்ப விஸ்தாரமாக நடந்ததாக நமக்கு வரலாறுலாம் உண்டு. அதனால அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். இப்ப நாதமுனிகள் நம்முடைய சம்பிரதாயம் பார்த்தீங்கன்னா ஆறு என்பது ரொம்ப விசேஷமான விஷயம். ஆறு என்ன வழி என்று சொல்றோம். இந்த வைஷ்ணவத்திலே 6 முனி இருக்கிறாங்க. 6 முனி. இந்த 6 முனி ஒன்னா கோத்தாதான் வைஷ்ணவம். தென்கல சம்பிரதாயத்தில் சொல்றேன். முதல் முனி, முனின்னா மனனசீலர்கள் அர்த்தம். மனனசீலர்கள், எப்பயும் தியானத்திலே இருக்கக்கூடியவர்கள். யார் முதல் முனின்னா பெருமாள் தான் முதல் முனி.
எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா நம்மாழ்வாரே சொல்றாரு. பெருமாளை என்னன்னு கூப்பிடுறாரு அவரு? நாராயணான்னு கூப்பிடுறாரா, வாசுதேவான்னு கூப்பிடுறாரா, ஸ்ரீதரான்னு கூப்பிடுறாரா, இப்படியெல்லாம் கூப்பிடுறாரு. ஆனா திருவாய்மொழியினுடைய நிறைவுல பெருமாளை எப்படி கூப்பிடுறார்? முனியேன்னு கூப்பிடுறார். முனியே நான்முகனே முக்கண்ணப்பா கூப்பிடுறாரு இல்லையா? அப்ப முனிங்கிறது பெருமாள். அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னா நம்மளை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு தகப்பனானவன் தன்னுடைய பிள்ளைகளையே சதா சர்வகாலமும் நினைப்பது போல பெருமாள் இந்த தேக யாத்திரையே குணமாக கொண்டு உழன்று வாழுகின்ற இந்த மக்களை எப்படியாவது கடை தேற்றி தன்னடி ஜோதிக்கு சேர்த்து கொண்டு அவங்களுக்கு நிகரற்ற நித்திய நிரதிசைய ஒரு சுகத்தை அருள வேண்டுமே, அந்தமில் பேரின்பத்தை அடியாரோடு சேர்த்து வைக்க வேண்டுமே என்று நினைப்பான் இல்லையா? அப்படி அவர் அதையே நினைச்சுக்கிட்டு இருப்பாராம். யோகம் என்னாலே தியானம் தான். உறங்குவான் போல் யோகம் செய்யும் பெருமாள்னா அவர் முனிவரனுடைய நிலையில இருக்கிறார், தவ நிலையில பெருமாளும் இருக்கிறார் பார்க்கடலிலே அப்படின்னுட்டு அர்த்தம். ஸோ நாதமுனி ஆயிடுச்சு. நாதமுனி கிட்ட இருந்து இந்த பிரபந்தத்தை எல்லாம் வாங்கி கொடுத்தவர் நமக்கு சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ என்று சொல்லி 16 வருஷம் பால் உண்ணாது பழம் உண்ணாது எதையும் செய்யாம அந்தர் தியானத்தில இருந்து நமக்கு திருவாய்மொழி உட்பட சகல பிரபந்தங்களையும் அருளி செய்த முனி யாருன்னு சொன்னா சடகோப முனி. முதல் முனி பெருமாள், அடுத்த முனி யாரு? சடகோப முனி. இந்த சடகோப முனிக்கு பின்னாடி அவரிடத்திலே இருந்து இந்த பிரபந்தங்கள் எல்லாம் லுப்தமான போது அதையெல்லாம் கண்டுபிடித்து மறுபடி நமக்காக படாதனப்பட்டு, நான் கூட நினைச்சு பார்க்கறது அவருக்கு என்ன தலையெழுத்து அவருக்கு, அவர் பாட்டுக்கும் அவருக்கு யோக சாஸ்திரத்துல கெட்டிக்காரர் அவர் இல்லையா, அஷ்டாங்க யோகத்துல நிபுணர் அவர். பெருமாள் கிட்ட நேரடியாகவே பேசக்கூடிய ஆற்றல், அதுதான் குருகை காவலப்பனுக்கு சொல்லி தந்தார். அவர் அப்படி உட்கார்ந்தாருன்னா பெருமாள் நேரா வந்துருவாங்க. அதுவும் இவரன்னா ரொம்ப அவருக்கு இஷ்டம். அந்த நேரத்துல பிராட்டியை கூட கொஞ்சம் அப்படி ஒதுக்குவாராம். அந்த மாதிரி இவர் மனதிலே வந்து பேசக்கூடியவர் பெருமாள். இதை அவருடைய வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களிலே பார்க்கலாம். அப்படி இவர் யோகாபியாசத்தின் மூலமாகவே அவர் பெருமாளை சேவிச்சுட்டு போயிருந்திருக்கலாமே. அதை தூக்கி தூர போட்டுட்டு இங்கேருந்து ஏன்னா ஈஸியாக இங்கேருந்து மதுரைக்கு விமானத்தில் போய் அங்கேருந்து இதுக்கு திருநெல்வேலிக்கு போய் போகிறது. அப்போ நடந்து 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 போய் அங்கே போயிட்டு படாதனப்பட்டு அந்த சாஸ்திரங்களை எல்லாம் கொண்டு வந்து, பகவத் சாஸ்திரம்னுட்டு திருவாய்மொழி பகவத் விஷயம் என்பாங்க, அத்தனை பிரபந்தங்களையும் கொண்டு வந்து கொடுத்தார் அப்படின்னு சொன்னால் அவர் எவ்வளவு பரிசிரமப்பட்டார். அப்போ பெருமாள் கிட்ட இருந்து முனி கிட்ட இருந்து சடகோப முனி எல்லாத்தையும் வாங்கினார். அந்த சடகோப முனியாகிய நம்மாழ்வாரிடத்துல இருந்து இன்னொரு முனிவரான நாத்த முனிகள் எல்லாத்தையும் பெற்றார்.
உடனே நாதமுனி என்ன பண்ணார்? இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணக்கூடியவன் என்னுடைய பேரன் யமுனை துறவன் என்று பேரு, அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பிக்கிட்டு அதை கொடுத்தார் இல்லையா? அப்ப அடுத்த முனி யார் வர்றாங்க? யாமுன முனி. அப்ப என்னாச்சு? முனி, சடகோப முனி, நாதமுனி, யாமுன முனி. இப்ப யாமுன முனிவர்கிட்ட இருந்து நேரா வந்தவர் யாரு? நம்முடைய ராமானுஜர். அந்த ராமானுஜருக்கு என்ன பேரு? எதிராஜ மாமுனிவா ஏழைக்கு இறங்காயினி. அப்ப அவருக்கு எதிராஜ முனி என்னட்டு பேர். அப்ப எதிராஜ முனிவனுடைய புனர் அவதாரமாக இந்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய வழிக்குறவர் அந்த ஆச்சாரிய பரம்பரையை நிறைவு செய்து கொடுத்தவர் பெருமாள். நான் ரங்கநாதன்ட்டு நாதமுனி, ரங்கநாத முனின்னுட்டு தான் இவருக்கு பேரு. அந்த ரங்கநாதனையே சிஷ்யனாக அடைந்தவர் யாருன்னு சொன்ன யாரு? வரவர முனி, மணவாள மா முனி. அப்ப எத்தனை முனி பாருங்க? முனி, சடகோப முனி, நாதமுனி, யாமுன முனி, எதிராச மாமுனி, மணவாள மாமுனி. இப்படி 6 முனி. இந்த 6 முனிகளும் சேர்ந்து ஆரம்பித்த அற்புதமான ஒரு விஷயம்.